வணக்கங்க, my hobby channel Rajeshwari. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பிரண்டையை நான் அறுக்க போகிறேங்க, அறுவடை பண்ண போகிறேங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்னி ஆட்டெல்லாம் இல்லைங்க. இதை வந்து பொடி செய்யறதுக்காக நான் இது வந்து க்ளீன் பண்ணி பண்ண போகிறேங்க. போன வாரம் வந்து எங்கள் பாப்பா வந்திருந்தப்ப இந்த முருங்கைக்கீரையை வந்து பறித்து, ஏன்னா ஒரு சின்ன செடி தாங்களே இருக்குது, அதனால் இதில் பறித்து வறுத்து அரைச்சி பொடியாக செஞ்சு கொடுத்தேங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எங்கள் பாப்பாவுக்கு. அதனால் அதே மாதிரி பொடி வேணும்னு கேட்டாங்க. இப்போ தான் இது வளர்ந்துட்டுருக்கு. இந்த கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது காயும் வைக்கிறதில்ல, பூவும் வைக்கிறது இல்லைங்க. ஆனால் கீரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் இன்றைக்கி வந்து இந்த பிரண்டை இருக்குங்க, நிறைய வளர்ந்துருக்கு. இந்த பிரண்டையை வந்து அறுவடை பண்ணி நான் அதை வந்து வெயிலில் காய வச்சு பொ வறுத்து பொடி செய்ய போகிறேங்க. நம்ம இருக்கிற அந்த பொருட்களை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். முந்தா நேற்றுலாம் பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் எல்லாம் அறுவடை பண்ணேங்க. இந்த மிளகாய் எல்லாம் அறுவடை பண்ணி என்ன பண்ணோன்னா, எங்கள் பாப்பா மோர் மிளகா கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் மோர் மிளகாய்க்கு அதை பயன்படுத்தியிருக்குங்க. ஊறிக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து குமுட்டிக்காய் வந்ததுங்க தானாகவே. அந்த குமுட்டிக்காயை என்ன பண்ணோன்னா வெயிலில் காய போட்டிருக்குங்க. வெயிலில் காய போட்டு அதை வந்து வறுத்து, அதாவது இப்போ வத்தல் மாதிரி போட்டு வச்சுக்கலான்ட்டுங்க. அதனால் இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா குழந்தைகளுக்கு ஈஸியான ஃபுட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம ம செய்ய சாப்பிட மாட்டாங்க. சட்னி செஞ்சோம்னா சாப்பிட மாட்டோம்பாங்க, ஐயோ இந்த சட்னியா அப்படிம்பாங்க. இதே பொடியாக கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. நம்மக்கிட்ட இருக்க பொருளை நாம் எப்படி வந்து மாடிஃபை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்தோம்னா அவங்களுக்கும் ஹெல்த்துங்க, நமக்கும் சந்தோஷம், நம்ம ஆரோக்கியமாக செஞ்சு தந்தோங்கிற சந்தோஷங்க, அதெல்லாம் கிடைக்குங்க. நீங்கள் பாருங்கள், நான் இதை ஃபுல்லாக அறுவடை தான் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னும் நிறையா இருக்குங்க இந்த பக்கம். நான் கொஞ்சம் கொழுந்தாக இருக்கிறதா பறிச்சிட்ருக்கேன். ஏன்னா வணக்குனா வணக்கி எண்ணெய் லைட்டாக விட்டு வணக்கி மற்ற கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் போட்டு வணக்கி வறுத்து அரைச்சிக்கலாங்க. அது இல்லாமல் இதை கிள்ளி விட்டாதாங்க மறுபடியும் வளரும் நல்லா. அடுத்தடுத்து கிளைகள் வந்து நல்லா வளரும். நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு கோல் மட்டும், அதாவது முன்னாடி இருக்கிற ரெண்டு கோல் மட்டும் பறிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னா மீதியெல்லாம் முத்தலாக இருக்கும், நார் நாராக வரும். குழந்தைங்களுக்கு நாக்குக்கு நமைச்சல் எடுத்துக்கிச்சுன்னா அப்போ சாப்பிட மாட்டோமாங்க. இது வந்து பெண் குழந்தைங்களுக்கு இடுப்பு எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் பிரண்டையை ஒரு குச்சி ஊனி வச்சிங்கன்னா கூட போதும், நல்லா வளர்ந்துக்கும். பாருங்கள் எவ்வளோ பிரண்டை. இது வாங்கினோம்னாலே ஒரு பாஞ்சு ரூபா வருங்க எங்கள் ஊர் பக்கம்லாம். அதுக்கும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமாங்கிறது தெரியல. ஆனால் இந்த இந்த மாதிரி பாஞ்சு ரூபா இருபது ரூபா வருங்க. வஜ்ரவள்ளின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து எலும்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. பெண்களோட இடுப்பெலும்புக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பெண் பெண் குழந்தைகள் இருக்கவங்க இதை வந்து மாதம் ஒரு தடவையாவது கொடுக்கணுங்க. நம்ம ஆண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூல நோய்களுக்கு தான் வந்து உடல் சூட்டை குறைக்கும், மூல நோய்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் நோய் எதிர்ப்பு, அதாவது பூச்சிகள் அப்படின்லாம் எதுவுமே வராதுங்க நமக்கு. இந்த செடியில் வந்து அப்படியே வேலி ஓரத்தில் படுறதாங்க. நாம் ஒரு பாக்ஸில் வச்சு ஒரு ஓரமாக வச்சு விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு ஈல்டு கொடுத்துட்டே இருக்குங்க. இதுலேயே இலப்பிரண்டை ஒன்று இருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இலை மாதிரியே இருக்கிற ரகம். அது எங்கிட்ட இல்லைங்க, இந்த ரகம் மட்டும்தான் இருக்குது. இதுவே ஒரே ஒரு குச்சி மட்டும் ஊனி வச்சுங்க, இப்போ நல்லா வளர்ந்து நிற்கிது. அவ்வளோதாங்க எனக்கு இப்போதைக்கு இதுக்கு அதாவது பொடிக்கு தேவையானதை நான் பறிச்சிட்டேங்க. நன்றிங்க.